திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கைம்மாறு கொடுத்தல். கொள்ளும் கில்லனை அன்பரிற் கூய்ப்பணி கள்ளும் வண்டும் அறாமலர் கொன்றையான் நள்ளும் கீழுளும் மேலுளும் யாவுளும் எள்ளும் எண்ணெயும் போல் நின்ற எந்தையே. இதன் பொருள், தேனும் வண்டும் நீங்காத கொன்றை மலர்களை அணிந்தவனும் எள்ளும் எண்ணெயும் இருப்பது போல் எல்லா பொருள்களிலும் நடுவிலும் கீழேயும் மேலேயும் நிறைந்திருக்கின்றான் என் அப்பனாகிய இறைவன். அவன் மேல் அன்பில்லாதவனாய் நான் இருக்கின்றேன். ஆனால் என்னையும் அவனுடைய தொண்டருக்கு இணையாக நினைத்து என்னை வலிய அழைத்து அவனுடைய அடிமையாக ஆக்கிக் கொள்ளும் திறன் உடையவன் என் இறைவன். திருச்சிற்றம்பலம்.